என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. gurupeyarchi Palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது குரு பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியில் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வருகிறார். எப்பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறும் என்றால், வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தோம்னா ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நண்பகல் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று வந்து அமர்கிறார். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் தான் இருந்த இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்த்தார் என்றால் அந்த பார்வைகளுக்கு அமோகமான சுபசக்தியில் இருக்கிறது என்று பொருள். அதை தான் குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். குரு என்ற சொல்லுக்கு அர்த்தம் இருள் நீக்கி என்பதே பொருளாகும். அறிவு புகட்டும் ஆசானுக்கு குரு என்று பெயர் வந்தது எதனால் என்றால், அவர் அறியாமை என்னும் இருளை நீக்குவர் என்பதற்காகவே. நல்ல ஞானமும் செல்வமும் ஒழுக்கமும் பெருமையும் மங்களமும் புண்ணியமும் குரு பகவானாலேயே எல்லோருடைய வாழ்க்கையும் ஒளிபெறுகின்றன. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்களில் கன்னிராசிக்குண்டான பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். கன்னிராசிக்கு உத்திரம் இரண்டு மூன்று நாலாம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனை சேர்த்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசிக்குண்டான அதிபதி யாருன்னா புதன் பகவான். இவருடைய திருத்தலம் தமிழகத்தில் எங்கு இருக்கிறது என்றால் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய திருவெண்காடு. இதுதான் புதனுடைய திருத்தலமாக அமைந்திருக்கிறது. பேசி பேசியே காரியத்தை சாதிப்பதில் வல்லவரான கன்னிராசி நேர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதன் ஆவார். புதன் என்ற சொல்லுக்கு எல்லாம் தெரிந்தவர் என்று பெயர். வித்யாகாரகன், கல்விகாரகன் என்று உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதனை தான் சொல்லுவாங்க. நீங்கள் சுகவாசிகள் என்றாலும் காலத்தை நேரத்தை வீணாக்காமல் வேலைகளை செய்து முடித்து வெற்றி அடையக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள் இந்த கன்னிராசினியர்கள். அதாவது மற்றவர்களால் முடிக்க முடியாத எந்த வேலையை கூட எளிதில் முடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள் இந்த கன்னிராசினியர்கள். உங்களில் சில பேர் பெரிய அளவுக்கு மூலதனம் இல்லாமல் கூட பெரிய அளவில் செல்வந்தராக இருப்பாங்க. உங்களுடைய வாக்கிற்கும் மதிப்பும் பிறரை நம்ப வைக்கும் தன்மையும் உங்களை மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நோக்கி அதுவே அழைத்து செல்லும். இப்போ நான் சொன்னதெல்லாம் கன்னிராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சியில் கன்னிராசி குரு பகவான் எங்கே வந்து அமர்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து குரு அமர்கிறார். ஒன்பதுல குரு சார் பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடங்கிறதே தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து குரு அமர்கிறார். பொதுவாக இந்த கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து பாதகாதிபதி. அவர் இந்த கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்கள் மட்டும் இல்லை, ரிஷபராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்கள், கன்னி ராசி நேயர்கள், துலா ராசி நேயர்கள், இவர்களுடைய ஜாதகத்தில் குரு நல்லாவே இருக்கக்கூடாது. ஒன்று வக்கரம் பெற்றிருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் பகை பெற்றிருக்கணும், இல்லைன்னா நீசமாவது இருக்கணும். அப்படி இருந்தால் ஓரளவுக்கு இந்த ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் நல்ல பலனை கொடுக்க முடியும். ஏன்னா இந்த கன்னி ராசிக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப ஸ்பெஷலான பாதகாதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து குரு. இப்போ அவர் எங்கே வந்து அமர்கிறார்? ஒன்பதாம் இடத்துல வந்து குரு அமர்கிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒன்பதுல குரு. அவர் எப்படியான நிலையில வந்து அமர்கிறார்? அவருடைய அவர் எப்படியான நிலையில வந்து அமர்கிறார் பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் இடங்கிறது ரிஷப வீட்டுக்கு வருகிறார். ரிஷப வீட்டில் வந்து குரு அமரும் போது அங்கே எப்படி அமர்கிறார்னா பகை பெற்று அமர்கிறார். அந்த வகையில் இந்த கன்னிராசி நேயர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு யோக காலம்னே சொல்லலாம். அதுவும் பாக்கியத்தில் பாக்கியஸ்தானத்தில் குருங்கிறதுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நற்புதங்கள் நடக்க போகுது. இது வரைக்கும் இருந்த பிச்சல் புடுங்கெல்லாம் விலகி இனிமேல் உங்களுக்கு ஒரு ஹாப்பி மூடுக்கு போக போறீங்க. பாக்கியஸ்தானத்தில் சுபகுரு அமர்ந்திருக்கிறார். எல்லா பாக்கியமும் நிறைவாக நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும் சார். அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது உங்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த ஒரு வருஷத்தில். நீங்கள் அதிர்ஷ்டசாலினே சொல்லலாம். கஷ்டங்கள் விலகும், சங்கடங்கள் தீரும், வியாழ நோக்கம் உங்களுக்கு வந்துருச்சுன்னே சொல்லலாம். குரு பார்வையும் உங்களுடைய ராசிக்கே வந்து விட்டது. குருவோடைய பார்வை உங்கள் ராசிக்கு மேலேயே இருக்கிறது. அவருடைய ஐந்தாம் பார்வை பார்த்தீங்கன்னா அங்கிருந்து நேராக உங்களையே பார்க்கறதுனால, குருவோட பார்வை உங்க மேலே இருக்கிறதுனால அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. எழுதி வேணா வச்சுங்க. இனிமேல் உங்களுக்கு அதாவது திருமண சம்பந்தமான முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அது நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கன்னிராசி உள்ள ஆண்களும் பெண்களுக்கும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தோஷ ஜாதகங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அது நாகதோஷமாக இருக்கட்டும், இல்லை செவ்வாய் தோஷமாக இருக்கட்டும், இல்லை கலத்திர தோஷமாக இருக்கட்டும், அந்த குருவோடைய பார்வையால் அந்த தோஷங்கள்லாம் விலகி இனிமேல் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுதுன்னே சொல்லலாம். திருமண சம்பந்தமான சுபகாரியங்களான விஷயங்களை வீட்டில் ஒரு கலை கட்ட போகுது இந்த காலகட்டத்தில். இரு குடும்பமும் அன்பால் இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இனிய வாழ்க்கை, அன்பான தாம்பத்தியம், தேனிலவு பயணம், குருபலத்தால் அனைத்து இனிமே உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. மாணவ செல்வங்கள் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆசிரியர்களுடைய பாராட்டும் பெற்றோருடைய பாராட்டும் உங்களுக்கு அதிப அதிபதியான விஷயங்கள் நிறைய விஷயங்களை வெற்றி கிடைக்க போகுது. நல்ல சான்றிதழ் கிடைக்கும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய நல்ல உங்களுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த பையனா இந்த பொண்ணா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே உங்களை வந்து பாராட்டக்கூடிய சூழ்நிலையாக அந்த காலகட்டம் நிறைய இருக்க போது. ஆசிரியர்களுக்கு கன்னிராசி உள்ள ஆசிரியர்களாக இருக்கிறவங்களுக்கு நல்லாசிரியர் விருதெல்லாம் கிடைக்க போகுது. விளையாட்டில் பார்த்தீங்கன்னா வெற்றியும் பதக்கமும் நீங்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திலே இல்லை காலேஜிலே வாங்கக்கூடிய யோகா அமைப்புலாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். நல்ல சம்பளத்துடன் படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளை செல்ஃபோனு தேட்டர்னு சுற்றிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல சம்பளத்துடன் கூடிய மனதுக்கு பிடித்த வேலை, அது நீங்கள் நீண்ட நாட்கள் இந்த வேலைக்கு தான் நான் போவேன் அப்படின்னு ஒத்த காலம் நின்னவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அவங்க படி அவங்க படிப்புக்கு ஏற்ற மாரி சில பேருக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் சில பேருக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள்லையும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெண்கள் தங்களோட ஆசைப்பட்ட எல்லா லட்சியங்களும் இந்த காலகட்டம் நிறைய அடைய போறீங்க. உங்களுடைய காரிய முயற்சிகள் அனைத்தும் எந்த எதிர்ப்புமே இல்லாமல் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கப்படும். அதே சமயத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களோட முயற்சிகள் ஒரு நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஊக்கத்தை தரக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. அது சம்மந்தம் அது அதே சமயத்தில் இது வரைக்கும் நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆட்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய அந்த நிலைமையில இருந்திருப்பேன். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குருவோடைய பார்வையினால அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்திலையோ இல்லை ஒரு பெரிய பெரிய விஐபிகளை அந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்தித்து அவங்க மூலமாக பல காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு மா வருடங்களாக அந்த வருடம் உங்களுக்கு இருக்க போது அவங்களுடைய முழு சப்போர்ட்டும் உங்களுக்கு ஒத்துழைப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஊரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு செல்வாக்கான சமுதாயத்தை சார்ந்த ஒரு பதவிகள், அது ஏதோ ஒரு பதவி ப ஏதோ ஒன்று கிடைக்க போகுது உங்களுக்கு கண்டிப்பாக. அது வந்து மனசுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பலர் உங்களை வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. உற்றார் உறவினர் பிரிந்திருந்த உறவுக்காரங்களாக இருக்கட்டும், நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்த நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் நடக்கும். அவர்களுக்கான தேவையான உதவிகளை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு உங்களை அவர்கள் குடும்பத்தில் ஒருவராக கருதக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். இது வரைக்கும் இப்போ நான் சொல்றதெல்லாம் ஒம்போதில் வந்த குரு கன்னி ராசிக்கு இந்த மாதிரி ஒம்போதில் வந்து குரு அமர்கிறார் இல்லையா, அந்த இடத்து அந்த இடத்துக்கு உண்டான பலனை சொன்னேன். அடுத்து அவருடைய பார்வை பலன் இருக்கு. குரு பார்க்க கோடி நன்மனுவாங்க இல்லையா, அதனால ஒன்பதாம் இடத்துல வந்து அமர்ந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையை உங்களுடைய ஜென்ம ராசியை அவர் பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக உடம்பு முடியாமல் இருந்தவங்களாம் எந்திரிச்சு நடமாடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அனைவர் இடத்திலும் அன்பாகவும் பண்பாகவும் பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் நடக்கும். வெகு ஆண்டு காலங்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கும் தள்ளி போனவர்களுக்கும் அந்த முறை குருவோட பார்வையால் குரு பலத்தால் உங்களுக்கு தே நீங்கள் தேடிக்கிட்டு இருந்த கன்னிராசி உள்ள பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தே தேடிய வரன் அமைய அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதன் மூலம் பெற்றோர் சந்தோஷமும் அடைவார்கள். கணவன் மனைவியருடைய இருந்த விரிசல்கள், ஒரே வீட்டுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு கருத்து வேறு வேறுபாடுனால பேசிக்காமல் இருந்திருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இல்லறம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எந்த செயலை நீங்கள் எடுத்தாலும் அதில் முழு ஈடுபாட்டுடன் ஈடுபாட்டுடன் ஈடுபடக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு உண்டாகும். உயர் படிப்புகளை படிக்கக்கூடிய மா மாணவ மாணவிகளாக நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பல திறமைகள் உங்களுடைய திறமைகளை பளிச்சிடக்கூடிய வாய்ப்பு உண்டு. மீடியா துறையில், அது மீடியா துறையில் இருக்கிறவங்க, சமூக ஊடகங்களில் இருக்கிறவங்க, யூடியூப்பு, ஃபேஸ்புக்குன்னு சில விஷயங்கள் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ப பேரும் புகழும் கூட பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். உங்களோட செல்வாக்கு உயரும். ஊருக்கு மத்தியில் உங்களோட புகழ் உயரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்லவருடன் பழகக்கூடிய ஒரு யோகமைப்பு உண்டு. இறை நம்பிக்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். புராணம், இதிகாசங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஜோதிடம் கற்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அந்த காட்டம் காலகட்டம் உங்களுக்கு. இடம் வாங்காதவர்களை கண்டிப்பாக இடம் வாங்கக்கூடிய யோகமைப்பு உண்டு. வீடு கட்டக்கூடிய யோகமைப்பு உண்டு. வீட்டில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய கனவு ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். தொழில் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுடைய எல்லா தேவையான விஷயங்களுக்கு உண்டான எல்லா பொருள், அது நகையாக இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் சாமானாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் உண்டு. அதாவது நான் ஒரு சொல்கிறது இப்போ வந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கறதுக்கு உண்டான பலன். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏழாம் பார்வையாக மூணாம் இடம் என்னும் தைரிய காரிய வீரிய வெற்றி ஸ்தானம் சொல்லுவாங்க. சகோதர ஸ்தானம், இளைய சகோதர சகோதரி ஸ்தானத்தை சொல்லுவாங்க. அந்த இடத்த அவர் பார்க்கறதுனால உங்களுடைய சகோதர சகோதரிக்கு நீங்கள் நீங்கள் முன்னிருந்து நினைச்சு திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் நடத்தி வைக்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தின் அனைவரும் உங்களோட பேச்சை கேட்பாங்க. உங்கள் மேலே எல்லாருமே பாசம் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நடக்கும். பெண்கள் உங்களுடைய பேரன்பை பெறக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் நிறைய இருக்கு உண்டு. அடுத்த மாதிரி போலீஸ், இராணுவத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி வேலை வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கண்டிப்பாக கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் மேனேஜர் மூலமாக பாராட்டக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. அடுத்த கட்ட லெவலுக்கு நீங்கள் போயிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நிறையவே உண்டு. எடுத்த காரியத்தை முடிக்காமல் நீங்கள் வைக்க மாட்டீங்க. எந்த காரியத்தை நீங்கள் தொட்டாலும் அந்த காரியத்தை வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. கண்ணை மூடிட்டு நீங்கள் எதில் கை வைத்தாலும் வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வெற்றி வெற்றிங்கிற பயணத்தை நோக்கியே போகக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. அடுத்து வெளிநாட்டு சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கு விசா அப்ளை பண்ணிட்டு இருக்கு அப்ளை பண்ணிட்டு வெளிநாடு சம்மந்தம் இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கு, படிக்க போகிறவங்களுக்குலாம், காத்துட்டு இருந்தவங்களுக்குலாம் கண்டிப்பாக அது சம்மந்தமான விஷயங்களுக்கு ஆதாயமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். பெற்றோர்கள் உங்களுடைய சகோதர சகோதரிகள்லாம் அழைத்து செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. சாஸ்திரங்கள் பல கற்றுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. சாஸ்திரங்கள், மந்திரபிராயணங்கள், வேதங்கள்லாம் கற்றுக்கக்கூடிய சூழ்நிலை உங்கள் மனசுக்கு நிறைய ரொம்ப ரொம்ப இன்வால்வ் ஆகுங்க. கற்ற நீங்கள் கற்ற மந்திரமாக இருக்கட்டும், இல்லை வந்து வேத சாஸ்திரங்களாக இருக்கட்டும், கலைகளாக இருக்கட்டும், அது பலருக்கும் போதிக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக திகழக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் உண்டு. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இருந்த பாக பிரிவினையாக இருந்த பிரச்சனைகளாக இருந்த கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அது சம்மந்தமான இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு உங்களுடைய சொத்து சம்மந்தமாக கோர்ட்டு கேஸ்ன்னு ஏறி இறங்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வந்து அது மூலமாக சொத்துல ஒரு பங்கோ அல்ல அது மூலமாக ஒரு பண வரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எலக்ட்ரானிக் துறையில் இருக்கிறவங்களுக்கு, எல உதிரி பாகங்களுக்கு விற்கிறவங்களுக்கு, செல்ஃபோன் கடை இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான யோக காலம்னே சொல்லலாம். மொத்தத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. நான் சொன்னது இப்போ வந்து குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து கொண்டு ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்த்ததுக்கு உண்டான பலனை சொல்லிட்டு இருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடம் எனும் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், தாய்மாமன் ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களோட விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெய்வீக நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. புத்திரஸ்தானத்தை குழந்தை குரு பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு, அது கன்னிராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணமாகி நீண்ட நாட்கள் ஐந்து வருடம், ஏழு வருடம், பத்து வருடம் வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த முறை இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வை அந்த ஐந்தாம் இடங்கிறதே புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்த பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக கன்னிராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்கள் கண்டிப்பாக உண்டு. படிப்பில் மிகுந்த ஆர்வமும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பல புத்தகங்களை வாங்கி நிறைய ஒரு லைப்ரரியே போன்ற விஷயங்களை நிறைய வீட்டில் புக்கு வாங்கி நிறைய வச்சுக்கணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்குலாம் புத்தக படிப்பு மேலே விஷயங்களுக்கு நிறைய ஆர்வம் உங்களுக்கு உண்டு. நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய நடக்கும். குரு உபதேசமும் உங்களுக்கு கிடைக்கும். சித்தர்களோட ஆசையும் ரிஷிகளோட ஆசையும் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெண்கள் பழமையான விஷயங்களை விரும்பி தேடி போய் அவங்களுக்கு தேவையான விஷயத்தை ஏற்படுத்திப்பாங்க. கல்யாண வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு குருவோடைய ஆசி அவங்களோட ஜென்மம் ஜென்மம். கன்னிராசி நேயர்கள் நல்லா கேட்டுக்குங்க. உங்களுக்கு இந்த முறை கல்யாணம் ஆணுச்சுன்னா அது குருவோடைய பொறுப்பு. ஏன்னா குருவோடைய ஜென்ம பார்வை உங்கள் மேலே இருக்கிறதுனால அவங்களுக்கு அவருடைய திருமணம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். பெற்றோர்கள் மாமனார் மாமியாரோட விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அவங்களுடைய ஆதரவும் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவங்க மூலமாக நிறைய ஆதாயம் உங்களுக்கு உண்டு. மாமனார் மாமியார் மூலமாக நிறைய ஆதாயங்கள் உண்டு. அதே மாதிரி சமையல் சமயத்து சமைய சமைப்பதில் ரொம்ப சமையல் செய்கிறதுல ரொம்ப கெட்டிக்காராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்ரிங்கில் வந்து கேட்ரிங் தொழில் பண்ணுறவங்க, ஹோட்டல் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான யோக காலம்னே சொல்லலாம். அதுவும் ஃபைவ் ஸ்டாரில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் கப்பல் துறையில் சமையல் செய்கிறவர்களுக்கு கப்பல் துறையில் சில பேருக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். படிப்பு வேலைக்கு அதுக்காக வெளிநாடு செல்கிறோன்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த முறை கண்டிப்பாக அவங்க போகக்கூடிய வாய்ப்பு, நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் ஏதோ ரூபத்தில் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, அது பாஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போயிடுவீங்க. ஆசிரியர்களுக்கெல்லாம் பாராட்டு, நல்ல விருது, நல்லாசிரியர் விருது போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், பாட்டு பரதம்லாம் கற்றுக்கிட்டவங்களுக்கு அது வந்து அரங்கேற்றம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டம் நிறைய நடக்கும். இன்னும் சிலருக்கு கன்னிராசி நேயர்களுக்கு சினிமா வாய்ப்பில் சிறு சிறு வேடங்களை கிடைத்து நடித்து கொண்டிருந்தவர்களுக்கு ஏதோ ஒரு நடிக்கிற வாய்ப்பு, ஏதோ ஒரு கதாபாத்திரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய உண்டு. மீடியா டெக்னீஷியர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு எதிர்காலமே இந்த காலகட்டத்தை சொல்லலாம். அந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் அற்புதமாக பல விஷயங்கள் இந்த கன்னிராசி நேயர்கள் இந்த வருடத்தில் நீங்கள் அடைய போகிறீங்க. ஏதாவது பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வருடத்தில் ஒரு முறையாவது நீங்கள் இந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் ஒரு முறையாவது திருவாரூர் அருகே இருக்கக்கூடிய ஆலங்குடிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை ஒரு முறை வழிபட்டு வருவது நல்ல பலனை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் தஞ்சாவூருக்கு அருகே இருக்கக்கூடிய திட்டை வசிஷ்டர் கோயில், அங்கே ராஜ குருவாக இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்கள் ஒரு முறை வழிபட்டு வரலாம். வியாழக்கிழமை தோறும் தட்சணாமூர்த்தி வழிபாடு நல்ல பலனை கொடுக்கும். இதோட மிகப்பெரிய ஒரு அற்புதமான யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மம் செய்யுங்க. அது உங்களோட தகுதிக்கு தகுந்த மாதிரி தான தர்மங்களை செய்யுங்க. அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய உங்களுக்கு ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடைய ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருவன்காடுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சூரிய திருத்தம், சந்திர திருத்தம், அக்னி திருத்தத்தில் குளித்து விட்டு புதன் பகவானுக்கு அர்ச்சனை செய்து செய்துவிட்டு பதினேழு விளக்குகளை போட்டு வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஆதாய பலன் நிறைய இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி பலன்கள் கன்னிராசிக்கு அனைத்தும் நன்மையை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.